ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ லக்ஷ்மி ஐகிரிவா முபாஸ்மகே. கிரகணங்கள் பிடிக்குது. ச சூரிய கிரகணம், சந்திர கிரகணம். சூரிய கிரகணம் வந்து ஆத்மசக்தியும், சந்திர கிரகணம் வந்து லௌதீக சக்தியும் பற்றி சொல்லக்கூடியது. ஸோ இந்த கிரகணம் சூரிய கிரகணம் எப்போ நடக்கும்னா அமாவாசையில் நடக்கும். சந்திர கிரகணம் வந்து பௌர்ணமியில் நடக்கும். இது வந்து பகல் வேலை, அது ராத்திரியில் தான் நடக்கும். ஸோ இது வந்து நீங்கள் முதல்ல தெரியணும். கிரகணத்தில் நாம் என்ன பண்ணணும்? இங்கே எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, சவுத் இந்தியாவில் கிரகணத்தில் கோயிலெல்லாம் மூடிடுறாங்க, கோயில் திறக்க மாட்டாங்க. ஆனால் நார்த்தில் வந்து கோயில்கள் நிறைய கோயில் திறந்திருக்கும். இங்கேயும் சில கோயில்கள் திறக்கும். திருநள்ளாறு திறந்திருக்க திறக்கிறாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். நிறைய கோயில்கள் வந்து இங்கே திறந்திருக்கும். ஏன் கிராமத்தில் கோயில் மூடுறாங்க, ஏன் கிராமத்தில் கோயில் திறக்கிறாங்க, இதனால் என்ன வித்தியாசம்னு சொன்னால், கிராமத்தில் வந்து அல்ட்ரா வயலட் ரேஸ்னு ஒரு ரேஸ் வரும். ஸோ அந்த நேரத்தில் அந்த பவர் வந்து கிரியேட் ஆகி வரும். அது வந்துச்சுன்னா ஆக்சிஜனுடைய கண்ட்ரோலை குறைக்கும். ஆக்சிஜன் கண்ட்ரோலை குறைச்சதுன்னா அவங்களுக்கு வந்து ப்ரீத்திங் எஃபெக்ட் வரும். அதால் தான் வந்து கர்ப்பிணி லேடிஸ் வந்து கிராமத்துலேருந்து வெளியே வரக்கூடாதுன்னு சொல்கிறது காரணம், அந்த ரேஸ் வந்து கம்மியாக வந்து அல்ட்ரா வயலட் வந்துன்னா ஊனமுள்ள குழந்தைகள் பிறக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம். அதுக்காக இவங்க எல்லாம் பண்ணுறாங்க. அது ஓகே, அதெல்லாம் வந்து ஒரு நியாயமான விஷயந்தான், நான் இல்லைன்னு சொல்ல. கிராணத்தினுடைய எஃபெக்ட்டு சொல்லுவோம் ஃபஸ்ட்டு. ஏன் வந்து அவங்க வந்து திறக்கிறாங்க, அவங்க எல்லாரும் திறக்கிறாங்க, பூஜை பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. கிராணத்து டைமில் ஹோமங்கள் பண்ணிங்கன்னா அந்த ஹோமத்தினுடைய முழு பலன்கள் நேராக கிடைக்கும். அதாவது நம்முடைய சக்திகள், நம்முடைய பூஜா பலன்கள் அனைத்துமே சூரியனுக்கு போய் சூரியனில் இருந்து தான் நம்ம எந்த தெய்வத்துக்கு வேண்டுமோ அந்த தெய்வத்துக்கு போகுது. இதுதான் வந்து ரூட்டு உங்களுக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா எந்த ஹோமங்கள் பண்ணாலும் சூரியனுக்கு தான் பண்ணாங்க, சுவாகா தேவிக்கு தான் பண்ணுவாங்க. சுவாகா தேவிக்கு பண்ணாங்கன்னா சுவாகா தேவிக்கு போயிட்டு சூரியனுடைய மண்டலத்துக்கு போயிட்டு சூரியனுடைய மண்டலத்தில் வந்து சிவனுக்கோ விஷ்ணுக்கோ நரசிம்மருக்கோ எல்லாருக்கும் அம்பாளுக்கோ அங்கேருந்து டைவெர்ட் ஆகி போகும். அப்படி தான் கணக்கு. இதை வந்து சூரியனுக்கு போகாமல் ட நேரடியாக கொண்டு வர்றது தான் இந்த விஷயம் வந்து கிராணம்ன்றது. ஸோ நீங்கள் வந்து அந்த நேரத்தில் பண்ணக்கூடிய எந்த பூஜைகளும் எந்த தெய்வமும் நேரடி வாழ்க்கையில் வந்து கஷ்ட காலத்தில் செய்யக்கூடிய இதுதான். ஸோ அவங்களுடைய நேரடி சக்தி வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சந்திரனுக்கும் சரி, பௌர்ணமி வந்து நேரடி சக்தி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த நேரத்தில் ஹோமங்கள் பண்ணுறது ரொம்ப விசேஷம், பூஜைகள் பண்ணுறது ரொம்ப விசேஷம், பாராயணம், பூஜா பாராயணம், மந்திரம் இதெல்லாம் பண்ணுறது, பிரயோகங்கள் பண்ணுறது ரொம்ப விசேஷம். இது எல்லாத்த விட ரொம்ப விசேஷம் ஒன்று இருக்குது. அது என்ன தெரியுங்களா? அன்னதானம். கிராணம் டைமில் அன்னதானம் பண்ணிங்கன்னா உங்களுடைய கவுண்டிங் வந்து என்ட்ரு ஆகிடும். ஏழு ஜென்ம பாவங்கள் வந்து கிளியர் ஆகும். என்னால் வந்து அன்னதானத்தை வாங்க மாட்டாங்க, கிராணம் டைமில் யாரும் வாங்க மாட்டாங்கன்னு சொல்லி அது இயற்கையான ஒரு ஒரு விஷயம். அதுக்கு என்ன பண்ணணும், பசுவுக்கு வந்து வாழைப்பழம் கொடுக்கறது, பசுவுக்கு வந்து வெல்லம் கொடுக்கறது, பருத்தி கொட்டை பால் இருக்கு இல்லையா, பருத்தி கொட்டை பால் வாங்கி வச்சுக்குவாங்க, அதில் வெல்லம் கலந்து கொடுப்பாங்க. சில பேர் வந்து எள்ளு புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு ஊற வச்சுருவாங்க. முன்னாள் ஊற வச்சுட்டு மறுநாள் அதில் வெல்லம் கலந்து அதை கொடுப்பாங்க. அதை கொடுத்தீங்கன்னா உங்களுடைய எல்லா விதமான தோஷங்களும், கிராணத்தில் செய்யக்கூடிய தோஷங்கள் வந்து ரொம்ப ரொம்ப பவர் ஜாஸ்தி, அது உடனே கிளியர் ஆகும். மீனுக்கு பொறி போடுவாங்க. மீன் குளம் நீங்கள் மீன் எங்கே இருக்குது, குளத்துல எங்கே இருக்குது நீங்கள் பார்த்து வச்சுன்னா கரெக்டாக அன்றைக்கி பொறி நிறைய வாங்கி வச்சுட்டு அந்த மீனுக்கு பொறி போட்டிங்கன்னா கிராணத்தில் இருக்க மட்டும் இல்லை, லௌதீகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான தோஷங்கள், எல்லா விதமான திங்ஸும் உங்களுக்கு கிளியர் ஆகி வெளியே போயிடும். அதே மாதிரி அப்படியும் முடியல, எனக்கு இதுவும் பண்ண முடியலன்னா நீங்கள் பரவாயில்ல, நீங்கள் வந்து அரிசி மாவு எடுத்து வெல்லம் கலந்து அரைச்சி அரிசி பண்ணி அதை கொண்டு போய் அரச மரம் எங்கே இருக்குன்னு பார்த்து அந்த அரச மரத்தை சுற்றி போடலாம், வில்வ மரத்தை சுற்றி போடலாம், இல்லை வந்து வன்னி மரத்தை சுற்றி போடலாம், நாகலிங்க மரத்தை சுற்றி போடலாம். அந்த மாதிரி எந்த மரம் கிடைக்குதோ அந்த மரத்தை சுற்றி போட்டிங்கன்னா அது. ஸோ இதை நீங்கள் பண்ணி எந்த உயிரினங்களாவது நீங்கள் கொடுக்கக்கூடிய உணவை சாப்பிட்டால் உங்களுடைய தோஷங்கள் குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி கர்மா குறையணும்னா இந்த மாதிரி நீங்கள் பண்ணி தான் ஆகணும். கர்மா குறையத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப சுலபமான வழின்னு சொன்னீங்கன்னா கிராணத்தில் பூஜை பண்ணுறது தான் கர்மா குறையத்துக்கு வழி. அந்த நேரத்தில் கோயில் மூடி இருக்க, கோயிலை மூடுறது வந்து தவறான ஒரு வழி தான். அது வந்து யாரும் கேட்க மாட்டாங்க, அதை நம்ம பேசுகிறதும் பிரயோஜனம் கிடையாது. நார்த் இந்தியாவில் கோயில்கள்லாம் திறந்துருக்கும், எல்லாமே பூஜை பண்ணுறாங்க, எல்லாமே பண்ணலாம். பூஜைகள் அந்த எல்லாமே நீங்கள் பண்ணலாம். ஆனால் தானங்கள் வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். ஸோ இதையும் பண்ணுங்க, அதையும் பண்ணுங்க, அது பண்ணணும். அதே மாதிரி கிராணத்தின் போது தர்பையில் வந்து மோதிரம் போட்டு எப்பவுமே இருக்கணும். அதே மாதிரி நீர்நிலைகள் எங்கே இருந்தாலும் தர்பையை வந்து அதில் போடணும். அதே மாதிரி வீட்டில் வாசலில் வந்து தர்பை ஒரு கட்டை எடுத்து வாசலில் மாட்டி வைக்கணும். இதெல்லாம் மாட்டி வச்சிங்கன்னா எந்த விதமான அந்த அல்ட்ரா வயலட் ரேஸ் எல்லாம் என்டர் ஆகாது. ஸோ உங்களுக்கு அந்த ப்ராப்ளங்கள்லாம் உங்களுக்கு என்டராக கிளியர் ஆகாது. ஸோ அது வந்து ரொம்ப முக்கியமாக ஃபாலோ பண்ணணும். எந்த பூஜைகள் பண்ணாலும் சரிங்க, நீங்கள் வந்து தர்பையை கையில் வச்சுட்டு நீங்கள் பூஜை பண்ணாதான் அந்த பூஜையோட பலன் வந்து முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். தர்பையை கையில் வைக்காமல் நீங்கள் நார்மலாக எந்த பண்ணாலும் அந்த தர்பை வந்து ஒரு கம்யூனிகேஷன், அதாவது தொடர்பு அதிகாரி மாதிரி. ஸோ இறைவனுக்கும் நாம் கொடுக்க போகிற தெய்வத்துக்கும் உங்களுக்கும் ஒரு தொடர்பை ஏற்படுத்தி கொடுப்பது தான் தர்பை. ஸோ அதை நீங்கள் கம்பல்சரியாக பண்ணுங்க. தீபம் போடுங்க, தூபம் போடுங்க. தூபம் வந்து அங்கே வந்து நிறைய தூபம் போடுங்க, வாசனை உள்ள தூபங்கள், முதல்ல பயங்கரமாக வாசனை இருக்கிற மாதிரி தூபங்கள் போடுங்க. மட்டிப்பால் ஊதுவத்தி ஏற்றுங்க, சாம்பிராணி ஊதுவத்தி ஏற்றுங்க. நல்ல பவர் அப்படியே ஃபுல்லாக இருக்கணும். அது மாதிரி கொண்டு வந்துட்டிங்கன்னா வீடு ஃபுல்லாக தூபம் கொண்டு வந்துட்டிங்கன்னா அது எஃபெக்ட் இருக்கும். அதேமாதிரி தீபம் முடிஞ்ச உடனே கிராணம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், கடலில் ஸ்நானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஏன்னா கடலுக்கு வந்து எல்லா சக்தியும் ஈர்க்கக்கூடிய சக்தி எல்லாத்தையும் டிசால்வ் பண்ணி உங்களுக்கு இது பண்ணி கொடுக்கும், கர்மாவுடைய எஃபெக்ட் கொடுக்கும். ஸோ தீபம் முடிஞ்சதுக்கு, கிராணம் முடிஞ்சதுக்கப்புறம் கடலில் குளிக்கிறது உங்களுடைய கர்மாலேருந்து முழு நிவர்த்தி கிடைக்கும். ஏன்னா எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கடல் கிடையாது, ரொம்ப தூரத்தில் இருக்குது. நான் என்ன பண்ணுறதுன்னா கடல் உப்பு வாங்கி தண்ணியில் கலந்து தலையில் ஊற்றி குளிக்கணும். குளிச்சிங்கன்னா அது என்டையராக க்ளீன் ஆகும். அதே மாதிரி வீடு முழுவதுமே தர் கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறம் கடல் உப்பு தண்ணியை கலந்து வீடு ஃபுல்லாக தெளிக்க தெளிக்கலாம். மாப்பிங் போட்டு விட்டுலாம். என்டையராக போட்டு மாப்பிங் போட்டிங்கன்னா உங்களுடைய என்டையர் எல்லா ப்ராப்ளமும் வீட்டில் வந்து எந்த ச கெட்ட சக்தியும் உள்ளே வராது, எல்லாமே கிளியர் ஆகிடும். அதே மாதிரி அது முடிஞ்ச உடனே அன்னதானம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப பவர் ஜாஸ்தி. அதாவது பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது வந்து கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறம் பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுங்க, அது உங்களுக்கு நேரடியாக போய் அவங்களுக்கு போய் சேரும். அதுக்கப்புறம் சிவனுக்கு வந்து ஒரு அர்ச்சனை பண்ணணும். டே டைமாக இருந்தாலும் சரி, நைட்டாக இருந்தாலும் சரி பண்ணணும். சரி, நைட்டில் வந்துச்சுன்னா நைட்டு வந்து நீங்கள் தானம் பண்ணுறதுலாம் பரவாயில்ல, காலையில் எழுந்து தானம் பண்ணலாம். சந்திர கிரகணத்தில் உங்களுக்கு எந்த விதமும் தெரியாது. ஸோ வீட்டில் வந்து தீபம் மட்டும் போட்டுட்டு மந்திர பிரயோகங்கள்லாம் பண்ணிவிட்டு வீட்டுக்குள்ளேயே உட்காந்து கதவை மூடிட்டு தர்பையெல்லாம் மாட்டிக்கிட்டு பண்ணிட்டு நீங்கள் பண்ணலாம். அதனால் உங்களுக்கு எந்த கெடுதலும் வராது, பண்ணலாம். சூரிய கிரகணத்தில் இந்த எல்லா தர்மங்களும் பண்ணலாம். ரொம்ப விசேஷம். சூரிய கிரகணம் தான் ரொம்ப கொடுமையானது. அதுவும் வந்து ஞாயிற்றுக்கிழமை வர சூரிய கிரகணமும் திங்கட்கிழமை வர சந்திர கிரகணமும் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. ஆக்சுவலி இதில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். சில பேர் வந்து மந்திர பிரயோகம் பண்ணுறாங்க. அதாவது அந்த மந்திரங்கள் வந்து அந்த மந்திரம் மந்திரத்துக்கு உண்டான தேவதையை வரவழைக்கணும்னா, எந்த தெய்வத்தை வரவழைக்கணும்னாலும் கிராணத்தில் உட்காந்து மந்திரம் பண்ணுவாங்க, தியானம் பண்ணுவாங்க, சுழுமுனை சுவாசம் பண்ணுவாங்க. அது பண்ணிங்கன்னா உடனே தெய்வ சக்தி உங்களுக்கு நார்மலாக நீங்கள் பண்ணுறதை விட கிராணத்தில் பண்ணுறது ரொம்ப குயிக்காக உங்களை வந்து சேரும். ஸோ நீங்கள் அது பண்ணுறது ரொம்ப விசேஷம். நீங்கள் அதுவும் பண்ணலாம். அன்னதானம் த வஸ்திரதானம் வந்து கிரகணம் முடிஞ்சவனையும் கொடுக்கலாம், கிரகணம் நடக்கும்போதும் கொடுக்கலாம். அதனால் உங்களுக்கு எந்த இதுக்கு எந்த விதமான கெடுதலும் கிடையாது. சில பேர் வந்து பசு நெய் கொஞ்சோண்டு வாங்கி கொடுப்பாங்க, அது பண்ணுவாங்க. எல்லாம் எது உங்களால் முடியுமோ. வெல்லம் வெல்லம் தான் ரொம்ப பவர்ஃபுல் இருக்கிறதுலையே, வெல்லம் தான் அதிகமான பவர்ஃபுல்லு. அது உங்களுக்கு ப இது கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு ரொம்ப பெஸ்ட்டு. எள்ளு புண்ணாக்கை வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டு வெல்லத்தை கலந்து பசுமாட்டை கொடுத்தீங்கன்னா என்டையராக உங்களுக்கு எல்லா இதுவும் வந்து என்டையராக கிரகணத்தில் இருக்க அவ்வளோ தோஷங்களும் ஜென்மாந்திர தோஷங்கள் வந்து உங்களை வந்து வெளியே வரணும்னா கிராணத்தில் பூஜை பண்ணுங்க. கிராணத்தில் வந்து மூடிட்டு எல்லாம் அமைதியெல்லாம் உட்காராதீங்க, அது உங்களுக்கு பலன் கொடுக்கும். நன்றி. ஒரு நட்சத்திரத்தில் கிரகணம் பிடிக்கும். அந்த நட்சத்திரத்துக்கு முன்னாடி நட்சத்திரம் பின்னாடி நட்சத்திரம் பிடிக்கும். சாதாரணமாக ஜோதிடர்கள் எப்படி கணக்கு போடுவாங்கன்னா, எந்த நட்சத்திரம் கிரகணம் பிடிக்குதோ அந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து பாதிக்கப்படுவாங்க. இது வந்து இயற்கையான உண்மையான விஷயம். மைண்ட் வைஸ் மனநிலையில் பிரச்சனை வரும். அதே மாதிரி இப்போ வந்து சதய நட்சத்திரத்தில் கிரகணம் பிடிக்குதுன்னு வச்சுங்களேன், சதயத்தில் வந்து உங்களுக்கு சதய நட்சத்திரக்காக பாதிக்கப்படுவாங்க ஒன்று. ரெண்டாவது, சதய நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகங்கள் இருந்ததுன்னா அந்த கிரகங்களும் பாதிக்கப்படும். ஸோ அந்த கிரகங்களுடைய ஆதிபத்தியம் பார்த்து பண்ணணும். அதெல்லாம் வந்து ஜாதக சம்பந்தமான விஷயம். ஆனால் இது எல்லாத்திலும் ரொம்ப ரொம்ப சுலபமான ஒரு வழி என்னென்னா, ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒரு ஜீவசமாதி, ஒரு சித்தர்கள் இருக்கிறாங்க. அது ஒரு ஒரு சித்தர்களுக்கும் ஒரு ஜீவசமாதி இடங்கள் இருக்குது. அந்த இடத்துல வந்து நீங்கள் பூஜை பண்ணால், நீங்கள் நேராக கிரகணம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த இடத்துல போய் உக்காந்துன்னு சுழுமுனை சுவாசம், தியானம் இதை பண்ணிங்கன்னா உடனே உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஜீவ சமாதியில் பண்ணக்கூடிய அந்த நேரத்தில் பண்ணக்கூடிய பூஜைகளோ அந்த ரொம்ப ரொம்ப அதிகமான பலன் கொடுக்கும். இதை நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணும். இருக்கிறதுலே கர்மாந்தர பலன்களை வந்து நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு தியரி தான் கிரகணத்தில் வந்து பண்ணுறது. கிரகணன்றது ஒரு சின்ன ஒரு ரெண்டு ஹவர் இருக்கலாம். ஆனால் ரெண்டு ஹவரில் வந்து பயங்கரமான உங்களுக்கு ஏழு ஜென்ம பாவங்களையும் உங்களை நிவர்த்தி பண்ணலாம். சுலபமான வழிகள் இதெல்லாம் நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் அதை பண்ணி நீங்கள் பலன் பெறுங்கள். கிரகணத்தை வந்து விட்டுடாதீங்க. கிரகணம்ன்றது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம். ஸோ இப்போ வந்து பங்குனி மாதத்தில் ஒரு கிரகணம் வரும். அது கிரகணம் இந்தியாவில் தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியலை. எப்பவுமே ராகு எந்த ராசியில் இருக்கானோ அந்த ராசியில் தான் இருக்கும். எந்த நட்சத்திரத்தில் இருக்கானோ அந்த நட்சத்திரத்தில் தான் இருக்கும். இப்போ உத்திரட்டாதியில் தான் இருக்கிறான். அவன் வந்து உத்திரட்டாதியில் வந்து இப்போ உத்திரட்டாதியில் தான் வரும் இப்போதைக்கு. ஸோ அதை பார்த்துங்க. தோஷ நிவர்த்திகளுக்கு நீங்கள் ஒன்றுமே தேவையில்லை. நார்மலாக தலையில் ஊற்றின்னு பண்ணாலும் கல் உப்பு தண்ணியில் கலந்து த குளிக்கணும். குளிச்சுன்னா உங்களுக்கு தோஷ நிவர்த்திகள் என்டர் ஆகும். வீடு வந்து உப்பு சால்ட் வாட்டர் மாப்பிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிளியர் ஆகும். ஸோ இதை செய்து பலன் பெறுங்க. கிரகணத்தை விட்டுடாதீங்க. கிரகணன்றது உங்களுக்கு வாழ்க்கையில் உங்கள் கடனை, உங்களுடைய ஜென்மாந்திர பாவங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு நேரமாக நினச்சி அதை பூஜை பண்ணுங்க. பலன் பெறுங்கள். நன்றி, வணக்கம். அகம் பிரம்மாஸ்மி.